கிறிஸ்து இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகம் அரசர்கள் முதல் நூலிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். 19வது பிரிவிலிருந்து. எலியா எலிசாவை பார்த்து தன் ஆடையை அவர் மீது போடுகின்றார். ஒரு ஷால்வை அவர் மீது போடுறாரு. உடனே எலிசா இறைவனால் அழைக்கப்பட்டதை உணருகின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு கொடுக்கும் ஒரு பெரிய கொடை இறை அழைத்தல். நாம் படித்து பட்டம் பெற்று மருத்துவராகலாம், ஆசிரியராகலாம், அல்லது பெரிய இன்ஜினியர் ஆகலாம், இல்லாட்டினா பிஸ்னஸ் மேன் ஆகலாம். ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய நாம் சூஸ் பண்ணுறது. ஆனால் நாம் சூஸ் பண்ணாமலேயே கடவுள் நம்மை சூஸ் பண்ணுறார். அதுதான் கடவுளுடைய விருப்பம். நாம் விரும்பாமல் கடவுள் விருப்பப்படி கடவுள் நம்மை அழைத்து நம்மை தேர்ந்து கொள்வது மிகவும் ஒரு உன்னதமான கொடை. தாம் விரும்பியவர்களை கடவுள் அழைக்கின்றார், தம்மிடம் வரவழைக்கின்றார். ஆண்டவரால் விருப்ப பெற்று, ஆண்டவரால் அழைப்பு பெற்று, ஆண்டவரால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்படுவது என்பது ஒரு கிரேட் எக்ஸ்பீரியன்ஸ். எலியாவுக்கு அழைப்பு வருகின்றது. எலியா எலிசாவை அழைக்கின்றார். எந்த இடத்தில் அழைக்கின்றார்? அவர் ஏர் உழுது கொண்டிருக்கின்றார். 12 ஏர்கள், 11 ஏர்கள் அவருக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கின்றன. 12வது ஏர் இவர் தாமே ஓட்டி சென்று கொண்டிருக்கின்றார். எலியா எலிசா மீது தன்னுடைய ஷால்வை போடுகிறார். உடனே அவர் உணர்ந்து கொள்கின்றார், ஆண்டவர் தான் என்னை அழைக்கின்றார் என்று. என் அப்பா அம்மாவுக்கு போய் பர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன். போறார். போய் திரும்பி வந்த பின் எலியாவை பின்தொடர்ந்திருக்கலாம். ஆனால் தான் உழுது கொண்டிருந்த அந்த எருதுகளை வதைத்து, தான் பூட்டியிருந்த அந்த ஏரை விறகு கட்டைகளாக மாற்றி சமையல் செய்து மக்கள் எல்லோருக்கும் ஒரு விருந்து படைக்கின்றார்.
காரணம் மகிழ்ச்சி. ஆண்டவருடைய அழைப்பு இவருக்கு கொடுத்த மகிழ்ச்சியில் தன்னுடைய எருதுகளையும் ஏரையும் இவர் ஒன்றுமில்லாமல் செய்து விடுகின்றார். ஒருவேளை இவைகளெல்லாம் இப்படியே இருந்து இவர் எலியாவை பின்பற்றி இருந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்திருந்தால் திரும்பி வந்து இந்த எருதுகளையும் ஏர்களையும் பூட்டி விவசாயம் செய்திருக்க கூடும். அப்படி நான் திரும்பி வரக்கூடாது, முன்பு எடுத்து வைத்த காலை பின் வாங்கக்கூடாது, ஏரில் கை வைத்தவன் திரும்பி பார்க்கக்கூடாது என்று ஒரு பாடத்தை இந்த எலிசா நமக்கு கற்பித்து கொடுக்கின்றார். கடவுள் யாரையெல்லாம் அழைத்திருக்கின்றாரோ, யாரையெல்லாம் அழைத்து தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றாரோ, கடவுள் அவர்களுக்கு தன்னுடைய சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுக்கின்றார். அன்னை மரியாள் இதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நான் ஆண்டவரின் அடிமை என்று சொன்ன அந்த கணத்திலிருந்து தன் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு பூர்த்தியாக அங்கிதமானவள். அந்த அன்னை காலடியில் நாம் அனைவரும் அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய குடும்பங்களிலிருந்து இறை அழைத்தல் வர ஜெபிப்போம். இறை அழைத்தலுக்காக ஜெபிப்போம். இறை அழைத்தலை நாம் ஊக்குவிப்போம். இன்றைய நற்செய்தியிலே இயேசு கூறுகின்றார், ஆணையே இட வேண்டாம். ஆணை இடுதலை பற்றி மிகவும் அருமையாக சொல்லுகின்றார். கடவுளுடைய பெயரால் நேர்ச்செயல்களை மேற்கொள்வது நல்ல காரியம். யூதர்கள் கடவுளின் பெயரால் நேர்ச்செயல்கள் செய்து அவற்றை நிறைவேற்றுவதற்காக கடினமான முயற்சிகளை மேற்கொண்டவர்கள். இதுவே ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை நிறைவேற்றுவது என்பது. இணைச்சட்ட நூலில் 23ஆம் அதிகாரத்தில் 22-24 வரை இதை நாம் படிக்கலாம். இப்படிப்பட்ட நேர்ச்சிகளின் நோக்கம் நல்லதுதான். கடவுள் மீது நம் அன்பின் வெளிப்பாடு, கடவுள் செய்த நன்மைகளுக்கு நாம் கூறும் நன்றி அறிதல், நம்மையே ஒருத்து நம் வாழ்வை இன்னும் மேம்படுத்திக் கொள்ள இந்த நேர்ச்செயல்கள் நமக்கு உதவுகின்றன. இந்த நேர்ச்சை முறைகளை முயற்சிகளை மோசே இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்தார். ஆனால் யூதர்களோ நேர்ச்செயல்களின் இந்த அடிப்படை நோக்கத்தை மறந்துவிட்டார்கள். மறந்துவிட்டு தாங்கள் மற்றவர்களை விட ஒருபடி உயர்ந்தவர்கள் என காட்டிக்கொள்ள அவர்கள் முற்பட்டார்கள். கடவுளின் மனதை விரைவாக மாற்றி தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப கடவுள் தங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்பட்டார்கள். தங்கள் சக்திக்கு மீறி காரியங்களை கடவுளுக்கு அளிப்பதாக ஆணையிட்டு கூறினார்கள். பின்பு அதை நிறைவேற்ற முடியாமல் துன்பப்பட்டார்கள். நிறைவேற்றாமல் விட்டும் விட்டார்கள். இதனால் தான் இயேசு நீங்கள் ஆணையிட வேண்டாம் என்று சொல்லுகின்றார். நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் மட்டிலும் நாம் சொல்ல வேண்டிய வார்த்தைகள் மட்டிலும் நாம் தீர்க்கமாக சிந்திக்க வேண்டும். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை. இன்னொரு விஷயம் இந்த நற்செய்தியின் வழியாக இயேசு நமக்கு சொல்வது என்னவென்றால், நம்மளுக்கு இந்த உலகத்தில் உள்ள எந்த பொருட்கள் மீதும் அதிகாரம் கிடையாது. ஏன், நம்முடைய தலைமுடி மீது கூட நமக்கு அதிகாரம் இல்லை. எல்லாம் கடவுளுடையது. நம்மிடம் இருக்கும் எல்லாவற்றையும் கடவுள் தானே கொடுத்திருக்கின்றார். நிறைய முறை நாம் பார்க்கலாம், கடவுள் மேலே சத்தியம், பைபிள் மேலே சத்தியம், தாய் தந்தையர் மேல் சத்தியம், தன் தலை மீது சத்தியம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது எல்லாம் வேண்டாம். நிறைய முறை நாம் வாக்கு கொடுக்கிறோம். என்னென்ன வாக்கு கொடுக்கிறோம்? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருப்பேன், என் வாழ்நாள் எல்லாம் நான் உன்னை மதிக்கவும் நான் உன்னை நேசிக்கவும் வாக்களிக்கின்றேன். இதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைச்சு பார்க்கணும். கடவுள் நம்மளை அழைத்திருக்கின்றார். திருமணம் என்பதும் ஒரு இறை அழைத்தல் தான். நாம் கொடுக்கும் வார்த்தைப்பாடு, சாமியாராக இருந்தாலும் சரி, கன்னியாஸ்திரிகளாக இருந்தாலும் சரி, நாம் வார்த்தைப்பாடு கொடுக்கின்றோம். இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். வார்த்தைப்பாடு கொடுத்த ஒவ்வொருவருக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். அன்னை மரியே, எங்களோடு இரும், எங்களுக்காக ஜெபியும். எங்கள் வார்த்தைகளுக்கு நாங்கள் உண்மை உள்ளவர்களாக வாழ தேவையான எல்லா வரங்களையும் இறை இயேசுவிடமிருந்து எங்களுக்கு பெற்றுத்தாரும் அம்மா என்று வேண்டிக் கொள்வோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.